இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருபத்தி நான்கு நாட்கள் பொது விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவை அரசு துறைகள், அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு பொருந்தும் என்றும், சில விடுமுறைகள் வணிக வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகளுக்கே தனிப்பட்டவையாக பொருந்தும் எனவும் அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. பொது விடுமுறை பட்டியல்: ஆங்கில புத்தாண்டு ஜனவரி ஒன்று, பொங்கல் ஜனவரி பதினைந்து, திருவள்ளுவர் நாள் ஜனவரி பதினாறு, உழவர் திருநாள் ஜனவரி பதினேழு, குடியரசு நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, தைப்பூசம் பிப்ரவரி ஒன்று, தெலுங்கு வருடப்பிறப்பு மார்ச் பத்தொன்பது, ரம்ஜான் மார்ச் இருபத்தி ஒன்று, மகாவீர் ஜெயந்தி மார்ச் முப்பத்தி ஒன்று, வங்கிகள் ஆண்டு கணக்கு ஏப்ரல் ஒன்று, புனித வெள்ளி ஏப்ரல் மூன்று, தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு, மே நாள் மே ஒன்று, பக்ரீத் மே இருபத்தி எட்டு, மொஹரம் ஜூன் இருபத்தி ஆறு, சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து, மிலாடு நபி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, கிருஷ்ண ஜெயந்தி செப்டம்பர் நான்கு, விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் பதினான்கு, காந்தி ஜெயந்தி அக்டோபர் இரண்டு, ஆயுத பூஜை அக்டோபர் பத்தொன்பது, விஜயதசமி அக்டோபர் இருபது, தீபாவளி நவம்பர் எட்டு, கிறிஸ்துமஸ் டிசம்பர் இருபத்தி ஐந்து.